ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. பிறர் நம்மை இடறிப் பேசுவதை சிந்திக்கவே கூடாது.
தன்னை இடறினால் அதுக்கு அதை பற்றி சிந்திக்காதவனாக இருக்கணும். வசதி வாய்ப்பு இருக்குது, கோடீஸ்வரனாக இருப்பான். இடறி பேசுவான், ஏழை எளியவன் பொறாமை காரணமாக பேசுவான், போய் போகிறான் போடான்னு நினைத்தா தப்பிச்சுக்குவான், இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை தான். ஆகவே பெரிய அதிகாரிகளாக இருப்பான், இடறி பேசுவான், உடனே கேஸ் போடுவான், அதே பிரச்சனை போடுவான். ஆக புகழ் வாய்ந்தவனும் அழி புகழ் வாய்ந்தவனுக்கும் வினை சூழும். அமைச்சராக இருப்பவனுக்கு அதை விட வினை சூடும். அமைச்சராக எப்படி இருக்கணும்? இடறி பேசுவது இயல்பு. புகழ் நம்ம அமைச்சராக இருக்கிறோம், இடறி பேச யாரும் நம்மளை இடறி பேசுவான், பழி வாங்கக்கூடாது என்ற உணர்வு இருந்தால் அவன் தப்பிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அவனுக்கு பெரிய பிரச்சனை வரும். உயிர்கொலை செய்துக்கிட்டே போவான், மேலும் மேலும் வேலை செய்வான். கடைசியில் வள்ளுவன் சொன்னது போல் உயிருடம்பை நீக்கியார் என்ப செய்யுடம்பின், செய்யுடம்னா குற்றமான உடம்பு, அருவருப்பான தேகம், நோக்கத்தக்க நோக்கம் பார்க்க முடியாத ஒரு அருவருப்பான தேகம், மூஞ்சி வீங்கி மூக்கெல்லாம் மூக்கில் வராத ஒரு இது, உடம்பெல்லாம் அழுகி நொந்து போய் அருவருப்பான தேகம். இந்த அருவருப்பான தேகம் ரொம்ப பார்க்கவே விகாரமான தேகத்தோடு இருப்பான். என்ன சொல்லிட்டான்? உயிரோடம்பு நீக்கியார் என்ப என்பன்னு சொல்லுவார்கள், அறிந்தவர்கள் சொல்வார்கள். பல உயிரை கொன்ற பாவி இவன், பார்க்கவே அருவருப்பான தோற்றம், அருவருக்கத்தக்கம், பார்க்க சகிக்காது. அப்பேற்பட்ட உடம்பெல்லாம் அழுகி அப்படியே நடந்து போவான். இது மாதிரி வள்ளுவன் சொல்லுவான். இது மாதிரி பல உயிரை கொன்றவன் தான் இவன். ஒரு உயிரை கொன்றவனும் உண்டு, உயிர் போலால் மாமிசம் சாப்பிடுவதற்காக கொண்டிருக்கிறான், அல்லது வேறு வகையான கொலைகள் செய்திருக்கிறான். அதாவது கொலை செய்த பாவி தான் இப்படி இருக்கான்றான். உயிருடமை நீக்கியார் என்ப செய்யுடமின் செல்லாத்தி வாழ்க்கை அவர். நல்லபடி வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான், குற்றமான உடம்பு, கொடுமையான உடம்பு தாங்கியிருப்பான். அப்போ ஏன் ஏன் வள்ளுவன் சொல்கிறான், பழித்துக்கொள் பிள்ளைகளே, பழித்து கொள்ளுங்கள், பார் அவனை, உனக்கு நான் அறிவை சொல்லியிருக்கேன்னா இதை பற்றியே தெரியாதவன் எப்படி கிடக்கிறான் பார், ரோட்டில் கிடக்கிறான் பார், கை கால் அழுகி துர்நாற்றத்தோடு கிடக்கிறான் பார், அவனை பார்த்து நீ புரிந்து கொள் என்பதுக்காக தான் இந்த கவியை சொல்லியிருக்கிறேன், கருணை கொண்டு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் வள்ளுவன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.